Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி நம்ம சேனலில் சாதம், சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முட்டைகோசு கடலைப்பருப்பும் வச்சு ஒரு கறி ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். குக்கரில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சோம்புக்கு பதிலாக சீரகம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பொடியாக நறுக்கின வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் பெரிய சைஸ் முட்டைகோஸில் பாதி முட்டைகோஸல் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூட 50 கிராம் கடலைப்பருப்பு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியோடையவே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. அந்த கடலைப்பருப்பு முட்டைகோஸ் எல்லாம் நல்லா வதங்கி முட்டைகோஸ் நல்லா சுருங்கி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் முட்டைகோஸ்லாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். இது இந்த அளவு வர வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரமான பச்சை மிளகாய் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூளை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை பச்சை மிளகாய் காரம் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் தேங்காய், முந்திரி பருப்பு சேர்த்த விழுத நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்து செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி சேர்த்து ஹை ஃப்ளேமில் 2 அல்லது 3 விசில் வச்சு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பராக முட்டைகோஸ் கடலைப்பருப்பு கறி ரெடி ஆகிடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் கடலைப்பருப்பெல்லாம் நல்லாவே சூப்பராக வெந்திருக்கும். முட்டைகோஸும் நல்லா வெந்திருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு தான் இருக்கும். இது தண்ணியாக தான் இருக்கும். இந்தமாரி இருந்தால் தான் இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக ஆகணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை இதுவே போதும்னாலும் நீங்கள் இதோட சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்கி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க.
சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம முட்டைகோஸ் கடலைப்பருப்பு கறி ரெடி ஆகிடுச்சுங்க. இது சூடான சாதத்தில் ஒரு அப்பளம் மட்டும் வச்சு பரிமாறினீங்கன்னா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு கூட அல்டிமேட்டாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வாரத்தில் 2 தடவையாவது இதை செஞ்சு கொடுப்பீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.